நின்றதுக்கு அப்புறம் சாப்பிட்டு என்ன சார் பிரயோஜனம்? பசியா எடுக்கிற நேரம் தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா? நீ ஏழு பேர் சாப்பிடாம இருக்காங்க. சாப்பிட வேணாமா? நீ சொல்லு. உங்க பர்சனல் வெஞ்சன்ஸ் சாப்பாடுல தான் காட்டுறாங்க.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. மார்னிங்கே ஒரு செம்ம சண்டை. யார் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா திவாகருக்கும் நம்ம Sabari அவர்களுக்கும் தான். ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னா, Sabari வந்து யார் யாருக்கெல்லாம் அளவு சாப்பாடு, அதாவது பவுல்ல போட்டு உங்களுக்கு அளந்து சாப்பாடு போடுறதுல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்குங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப அங்க இருந்து நம்ம Diwagar வந்து, ஏங்க அது உங்களுக்கு வேணா பிரச்சனை இல்லாம இருக்கலாம், ஆனா எங்களுக்குலாம் அது பிரச்சனைங்க, நாங்களாம் அளவு சாப்பாடுலாம் வந்து சாப்பிட முடியாது, வயிறு ஃபுல்லா ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம வினோத் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஏங்க எல்லாரும் சாப்பிட வேண்டியது இருக்குங்க, எல்லாரும் போட்டுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு எக்ஸ்ட்ரா இருந்ததெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாதுங்க, அது எப்படிங்க ஒத்து வரும், மிச்சம் இதெல்லாம் நான் எப்படிங்க சாப்பிடுறது அப்படின்ற மாதிரி Diwagar வந்து சண்டை ஆரம்பிக்கிறாரு. அங்கிருந்து செம்ம கோபமான Sabari என்ன பண்றாருன்னா, ஏங்க நீங்க சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களே, இங்க இன்னும் ஏழு பேர் சாப்பிடாம இருக்காங்க, உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது, அப்ப நாங்களாம் சாப்பிட தேவையில்லையா, எல்லாருக்கும் எல்லாத்தையும் போட்டு நாங்க கம்னு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து சண்டை ஆரம்பிக்குது. அப்ப நம்ம Diwagar என்ன பண்றாருன்னா, பேசிட்டே போயிட்டு இப்படிலாம் பண்ணா எப்படிங்க சாப்பிடுற விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பேசினே போயிட்டு இன்னொரு விஷயம் சொன்னாரு. அவருக்கு தேவையான ஆளுங்களுக்கு மட்டும் அவர் வந்து எக்ஸ்ட்ரா போடுறாரு, அளவு வந்து யாருக்கும் ஒழுங்கா வைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி Sabari மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இது Diwagar வந்து இந்த சாப்பாடு விஷயத்துல நேத்துல இருந்தே பாத்துட்டு இருக்கலாம். நேத்து நைட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கும். நம்ம விஜய் பார்வதி வந்து பிரிஞ்சி சாதம் வந்து எடுத்து அவங்க தட்டுல வச்சிருப்பாங்க. அப்ப நம்ம Sabari சொல்லியிருப்பாரு, எங்க எல்லாருக்கும் வரணும், கொஞ்சம் அளவா பவுல்ல அளந்து நான் உங்களுக்கு போடுறேன் அப்படின்னு இருப்பாரு. நான் கொஞ்சமா தாங்க எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. அது வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷனா மாறும், ஒரு சண்டையாவும் மாறும். அப்ப வந்து கனி அவர்கள் சொல்லுவாங்க, ஏங்க எல்லாருக்கும் வரணும்ல, ஏன்னா உங்களுக்கே அவங்களே வந்து விஜய் பார்வதியே வந்து சொல்லியிருப்பாங்க, மார்னிங் மத்தியானமே வந்து எனக்கு சாப்பாடு கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் வந்து நம்ம கனி சொல்லுவாங்க, உங்களுக்கே கிடைக்கல அப்படி இருக்கும்போது மத்தவங்களுக்கு எப்படிங்க, அதனாலதான் நைட்டு வந்து கொஞ்சம் அளந்து சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்லும்போது நான் கொஞ்சமா தான் கத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்வதி சொல்றாங்க. கொஞ்சமோ அதிகமோ எல்லாருக்கும் கொஞ்சம் அளந்து போட்டுட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அந்த வீட்டுல ஃபர்ஸ்ட்ல இருந்தே சாப்பாடுக்கு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். இது வந்து என்ன ஒரு வாரம் முடிஞ்சு ரெண்டாவது வாரத்திலேயே ஆரம்பிச்சிட்டானுங்க, அதான் மேட்ரு. அப்போ வந்து நம்ம விஜய் பார்வதி சொல்றாங்க, சண்டே சாட்டர்டே மட்டும் விட்டுருங்க, ஏன்னா அன்னைக்கு வந்து நம்மளுக்கு பிக் பாஸ்ல இருந்து ப்ரொடக்ஷன்ல இருந்து சாப்பாடு வருது, அதனால வந்து அதெல்லாம் அளந்து போடாதீங்க, அது வந்து யார் வேணாலும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு எடுத்துக்கிட்டோம். மத்த நாள்லாம் வந்து நீங்க வந்து ப்ரொவிஷன்லாம் வருது இல்ல, அந்த டைம்ல வந்து நீங்க வந்து சாப்பாடு கொஞ்சம் அளந்து கொடுங்க, அது ஒண்ணும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி நேத்து ஒரு சண்டை நடந்தது. அதே சண்டையை தான் Diwagar மார்னிங் போட்டிருக்காப்ல. Diwagar வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வாண்டடா இந்த சண்டையை கிரியேட் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஏங்க நீங்க சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னு கேக்குறீங்க, மத்தவங்களாம் சாப்பிடவே தேவையில்லையா? அப்போ மொத்தம் பதினெட்டு பேர் இருக்கீங்க. இப்போ ரெண்டு பேர் எவிக்ட் ஆனதுல இருந்து பதினெட்டு பேர் இருக்கீங்க. பதினெட்டு பேருக்கும் சாப்பாடு வந்து ஈக்குவலா போகணும்ல, உங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சிட்டாங்கன்னா அப்போ மத்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க? Sabari கேக்குறாரு, நான் அப்ப சாப்பிட தேவையில்லையாங்க, நீங்க என்ன எடுத்துக்கோங்க, நான் சாப்பிடல அப்படின்ற மாதிரி தான் பேசுறாங்க ப்ரோமோல. Diwagar வந்து எல்லா விஷயத்திலையும் கரெக்ட் எல்லாம் சொல்ற முடியாதுங்க. அவர் வந்து போன வாரம் ஃபுல்லா ஓரளவுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணாரு. அவர் வந்து நிறைய பேர் புள்ளி பண்ணாங்க, அதனால வந்து நம்மள ஒரு சப்போர்ட் பண்ணோம். ஆனா அவர் இந்த விஷயத்துலலாம் வந்து பேசுறதுனால எனக்கு புரிய மாட்டேங்குது. நேத்து அதை தான் சொல்லியிருப்பாரு, சாப்பாடு விஷயத்துல இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நேத்து மூஞ்சால வச்ச மாதிரி Sabari யை சொல்லியிருப்பாப்ல. அப்ப Sabari சமகாண்டா இருப்பாரு, சாப்பிட்ற விஷயத்துல என்ன சொல்லாதீங்க, நான் அளந்துலாம் நான் அளந்து எல்லாருக்கும் ஈக்குவலா தாங்க வச்சுட்டு இருந்தேன், சாப்பிட்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து குத்தம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு Sabari காண்டாயிட்டாப்ல.
Diwagar இன்னொரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரிலாம் பண்ணா எப்படிப்பா சாப்பிட தோணும், அவங்க சாப்பிடும்போது ஏன்பா எல்லாரும் போயிட்டு அவங்களை வந்து அட்டாக் பண்றீங்க? ஏன்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே போய் கேட்டாங்க, கனி அவர்கள் கேட்டாங்கன்னு சொல்லியிருந்தால அதே மாதிரி எல்லாருமே வந்து கேட்டாங்க, எல்லாருக்கும் அளவு சாப்பாடு தாங்க, அளவுனா உங்களுக்கான தேவையான ஒரு பவுல் இருக்கா, அந்த பவுல்ல போட்டு உங்களுக்கு குத்தாம தான் எல்லாருக்கும் கொடுக்க போறாங்க, இது வந்து எல்லாருக்கும் ஈக்குவலா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நேற்று கான்வர்சேஷன் வந்தது. உடனே Diwagar வந்து அங்க வந்து ஜிங்சாங் தட்டுறாரு பா பார்வதிக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரிலாம் எல்லாரும் போயிட்டு அந்த பொண்ணை புள்ளி பண்ணினா அந்த பொண்ணுக்கு எப்படிங்க சாப்பிட தோணும் அப்படி இப்படின்னு சொல்லி சீன்லாம் கிரியேட் பண்ணாப்ல. அது Diwagar ஏன் வந்து நான் நேத்தே வந்து எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, விஜய் சேதுபதி சாரும் சொல்லியிருப்பாரு, கேங்லாம் வேணாம், நீங்க வந்து இண்டிவிஜுவலா பிளே பண்ணுங்க, உங்களோட திறமையை வெளியே காட்டுங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் இல்ல, காலையிலேயே ஒரு வேலையை ஆரம்பிச்சாருங்க, லைவ்லயே தான் போயிட்டு இருக்கு. லைவ்லயும் வந்து நான் வந்து பிசியோதெரபிஸ்ட் படிக்கும் போதே நான் வந்து அவரோட ப்ரொஃபஸருக்கே அவர் வந்து டஃப் கொடுத்தாரு, அவர் பிரின்சிபலுக்கே அவர் வந்து டஃப் கொடுப்பாராம், அவங்க அவங்களுக்கே வந்து ஆலோசனை சொல்லுவாராம். இதெல்லாம் வந்து சொல்லி காலையிலே அறுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமேட்டு அந்த சண்டை நடக்குதுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து Sabari மேலலாம் தப்புலாம் சொல்ல முடியாதுங்க. Sabari வந்து அவனோட வேலையை அவன் கரெக்டா பார்த்தான். அவன் வந்து சாப்பாடு அளந்து கொடுக்குறான், அது வந்து பதினெட்டு பேருக்கும் போய் ஈக்குவலா சேரணும்னு சொல்லிட்டு தான் அவனோட தாட்டு. அதுதான் வந்து அங்க நடந்திருக்கு. Diwagarக்கு வந்து எக்ஸ்ட்ரா சாப்பாடு வேணும்னா இது வந்து இது ஒன்றும் அவங்க வீடு கிடையாது. இங்க வந்து போன வாட்டிலாம் பிக் பாஸ்ல பாத்திருப்பீங்க, வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுலாம் பொருளை வாங்கிட்டு வந்து ஒரு தோசை சாப்பிட்டு ஒரு வேளை கட் பண்ணி சாப்பிட்டு இப்படிலாம் இருந்தாங்க. இந்த வாரம் இந்த வாட்டி எவ்வளவோ பரவாயில்ல, உங்களுக்கு ப்ரொஃபஷன் குத்துறாங்க, உங்களுக்கு வந்து எல்லா வேலையும் பார்த்து கொடுக்கும் போதே உங்களுக்கு இவ்வளவு வலிக்குது. போக போக இன்னும் டஃப் ஆச்சுன்னா Diwagar என்ன பண்ணுவாரு, அவ்வளவுதான் போல, நான் வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா, சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்ட்டு. அப்படிலாம் பண்ண முடியாது Diwagar அவர்களே. இது வந்து கேம் ஷோ, கேம் ஷோவா கேம் ஷோவா பாருங்க, அவ்வளவுதான் என்ன பொறுத்த வரைக்கும். இந்த ப்ரோமோல Diwagar மேல தப்பு இருக்கா இல்லைன்னா Sabari மேல தப்பு இருக்கான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.